இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் nuwaraeliya டவுனில் வந்துட்டு Gregory park என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறோம். உண்மையிலே இந்த பார்க்கானது வடிவமைக்கப்பட்டிருக்கிற இடமானது மிகவும் ஒரு அருமையான பிளேஸில் இருக்குது. உங்களுக்கு தெரியும் நுவரெலியாவோட கிளைமேட் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், மிகவும் ஒரு குளிர்மையான ஒரு கிளைமேட். டவுனுக்குள்ளே ஒரு குளத்தோரம் இந்த பார்க்கானது அமைந்து காணப்படுது. பச்சை பசேலென பசுமையாக இந்த பார்க்கானது இருக்குது. அதே நேரத்தில் குளத்தோரத்தில் வந்துட்டு இந்த பார்க், அதுவும் டவுனுக்குள்ளே மலைகளால் சூழப்பட்ட ஒரு இடத்துல இந்த பார்க்கானது மிகவும் அருமையாக காட்சியளிக்கிறது. இந்த பார்க்குடைய விசேஷம் உங்களுக்கு தெரியும். போட் ரைடிங் நாங்கள் போகலாம். வித்தியாசமாக நிறைய போட் ரைடிங் இருக்குது. ஸ்பீட் போட் போகலாம், ஸ்லோ போட் இருக்குது, பைக் ரேஸ் போகலாம், தாரா போட் இருக்குது, கோணியில் போகலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த பார்க்குக்குள்ளேயும் இருக்குது. நிறைய நிறைய காஃபி ஷாப் அதுகள் இருக்குது. ஈவினிங் டைமில் அல்லது பகல் நேரங்களில் எப்படியான டைமில் வந்தாலும் இங்கே இருக்கிற அந்த குளிர் கிளைமேட்டுக்கு இங்கேருந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ஒரு சூடாக ஒரு கொஃபி ஒன்று குடிக்கிறத ஒரு அருமையான ஒரு ஃபீலிங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியும் இந்த அருமையான பிளேஸை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு எப்படி காட்சியளிக்கிறது பாருங்கள். நிறைய பேர் நுவரெலிக்கு வார நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த பார்க்குக்கு வந்து போவாங்க. வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ பதிவு. இருந்தாலும் ஸ்ரீலங்காவிலையும் ஒரு சில ஆட்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் சம்டைம் இந்த பார்க்கை மிஸ் பண்ணலாம். nuwaraeliya டவுனுக்கு வருவீங்களாக இந்த பார்க்குக்கு வந்து போங்க. நிறைய பேர் வந்து போய்த்திருப்பீங்க. உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோ பதிவில் சொல்லுங்கள்.
இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நான்கு இடத்துல வந்துட்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் மூன்று நான்கு இடங்கள் வழியாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த பார்க்குக்குள்ளே என்டர் ஆகலாம். ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசமான வித்தியாசமான அமைப்பில் வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ் இதில் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் ஒரு இடத்துல மட்டும் அதுக்குரிய டிக்கெட்டை மட்டும் எடுத்தால் போதும். அந்த டிக்கெட்டை நாங்கள் அன்றைய நாள் ஃபுல்லாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் யூஸ் பண்ணலாம். பைக்குகளுக்குன்னு சொல்லி வேறையாக நாங்கள் பார்க்கிங் வேறு எடுக்க வேண்டியிருக்கும். தனிநபர்களுக்குன்னு சொல்லி வேறையாக நாங்கள் என்ன செய்யலாம், டிக்கெட் எடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஃப்ரீயாகவே அவங்க என்ன செய்வாங்கன்னா தருவாங்க. boat riding மாத்திரமில்லை, சைக்கிளிங்கும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் போகலாம்.